நம்ம அவ்வேரம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல பனந்தோப்புக்குள்ள இருக்கிற சிவசுடலை மாடன் சாமி கோயிலுக்கு கொடப்பாக்க வந்தாச்சு. இந்த கோயில் வயலுக்கு நடுவில் இருக்கிறனால நம்ம ஆத்துக்குள்ளோடி இறங்கி வயலுக்குள்ளோடி தான் நடந்து போனோம். இது என்னடா நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ஹெலிகாப்டர் இறங்கிக்க வழி தெரியாம பனைமரத்திலேயே சுத்திட்டு இருக்கு. கோயிலுக்கு வந்ததும் கோயிலில் கல்யாணம் நடந்துட்டு இருந்து. இந்த கோயிலுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான் மேலடிக்க வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போனால் சமையல் நடந்துட்டு இருந்து. யாரடா சமையல் பண்றான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா நம்ம நடராஜ் அண்ணே. அது சரி, இந்த கோயிலுக்கு சமையல் பண்ணைக்கு நம்ம அண்ணன் மாதிரி தான் வந்திருக்காங்க, மேலடிக்கைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான் வந்திருக்காங்க. நம்ம அண்ணன் மாதிரி கூட கொஞ்ச நேரம் பேச்சையை கொடுத்துட்டு அப்படியே கோயிலுக்கு வந்தோம். ஃபர்ஸ்ட் இந்த கோயிலில் சாமிக்கு நேர்ந்து விட்டு ஆடெல்லாம் பலி கொடுத்தாங்க. அப்புறமா தான் சுடலமான சாமிக்கெல்லாம் பூஜை கொடுத்தாங்க. சுடலமாடன் சாமி ஆடி முடிச்சதும் அடுத்து இந்த கோயிலுக்கு பின்னாடி கொஞ்சம் தள்ளி எசக்கியம்மன் கோயில் இருக்கு. அங்கே போனதும் எசக்கியம்மன் சாமிக்கு பூஜை கொடுத்து எசக்கியம்மன் சாமி ஆடினாங்க. நம்மளும் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து இந்த கோயில் கூடயே பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்னை மாதிரி விடிய விடிய முழிச்சிருந்து கோயில் கூட பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.